Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு lunch box recipe சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா 2-3 தடவை சுத்தமாக கழுவிட்டு நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசி நல்லா ஊறட்டும். இப்போ இன்னொரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக ஒரு துண்டளவு இஞ்சி, ஒரு 6-7 பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து 2 ஏலக்காய், 5 கிராம்பு, 2 துண்டு பட்டை, 2 அன்னாசிப்பூ, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கினதும் இது கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த பூண்டு இஞ்சி பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு தக்காளி, ஒரு கப் அளவு பச்சை பட்டாணி, 2 பெரிய உருளைக்கிழங்கு இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு காய் நல்லா பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். திரும்பவும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ காயெல்லாம் ஓரளவு நல்லா வதங்கினதும் இது கூட சேர்க்கறதுக்காக வந்து அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா. வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க தேவையில்லை. காரத்துக்காக வந்து மிளகுத்தூள் மட்டும்தான். மற்றபடி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்க்குறதா இருந்தால் 1 இல்லை 2 சேர்த்துக்கலாம். ஆனால் ஒரு டீஸ்பூன் மிளகுன்றதே உங்களுக்கு காரம் சரியாக இருக்கும். கரம் மசாலா பச்சை வாசனை போனதும் இதில் 2 கப் அளவு நல்லா கட்டியான தேங்காய் பால், 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து கலந்துட்டு லேசாக ஒரு கொதி வர ஆரம்பித்ததும் இது கூட நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியுமே நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு இதை மூடி வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கிறதுனால 3 கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு ஏதாவது அரிசி எடுத்து செஞ்சீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து தண்ணி வந்து அதிகமாக எடுத்துக்கணும். நார்மலாக நீங்கள் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசினா ஒரு 3.5லேருந்து 4 கப் அளவு கூட தண்ணி எடுத்துக்கணும். கடைசி அந்த பேனை மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்து மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அரிசி பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவு நல்லா வெந்திருக்கு. நடுவில் திறந்து நல்லா கலரி விட்டுக்கலாம். திரும்பவும் மூடி வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். ஒரு 3-4 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா உதிரி உதிரியாக வந்து சூப்பராக இருக்கும். நல்லா வாசனையாக ரொம்பவே நல்லாயிருக்கும். சிம்பிளாக ஈஸியாக சட்டுன்னு லஞ்ச் பாக்ஸுக்கு இதாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இதை செஞ்சு தரலாம். பெருசாக சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. இதை அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.